கச்சத்தீவு பிரச்சினைக்கு இருதரப்பு ஒத்துழைப்பு மூலமே தீர்வு காண முடியும் என்று சென்னையில் அமைந்துள்ள தென்கிழக்காசிய கடற்கரைகளுக்கான நிலையத்தின் பணிப்பாளர் வி. சூரிய நாராயணன் தெரிவித்திருக்கிறார். 1990ஆம் ஆண்டு கால பகுதியில் கச்சத்தீவு சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியது. இதன் போது கச்சத்தீவை நிரந்தரமாக குத்தகைக்கு திரும்ப பெறவும் இதன் மூலம் தமிழக கடற்றொழிலாளர்கள் கச்சத்தீவு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் மீன்பிடிக்க முடியும் என்றும் தாம் முன்வைத்த முன்மொழிவு தமிழக அரசாங்கங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனினும் புதுடில்லி இந்த பிரச்சனையை மீண்டும் முன்கொண்டு வர விரும்பவில்லை. இந்த நிலையில் தற்போதைய பிரச்சினைக்கு இருதரப்பு ஒத்துழைப்பு மூலமே தீர்வு காண முடியும் என்று சூரிய நாராயணன் குறிப்பிட்டிருக்கிறார். இதன்படி பொதுவான ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டு 3 நாட்கள் இலங்கை கடற்றொழிலாளர்களும் 3 நாட்கள் இந்திய கடற்றொழிலாளர்களும் குறித்த பிரதேசத்தில் மீன்பிடிக்க அனுமதிப்பதும் ஒரு நாளை விடுமுறை நாளாக அறிவிக்கவும் இரண்டு தரப்பும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சூரிய நாராயணன் கேட்டிருக்கிறார். இதன் மூலமே இந்த பிரச்சினைக்கு தீர்வை காண முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கச்சத்தீவு தொடர்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் அறிக்கை தீவின் மீது இந்தியா முறையாக உரிமை கோரும் வாய்ப்பை எழுப்புகிறது என்று சீனாவின் அரச செய்தித்தாள் ஒன்று கருத்து கூறியிருக்கிறது. அத்துடன் இந்திய கடற்றொழிலாளர்களுக்கு கச்சத்தீவை சுற்றியுள்ள கடற்பரப்பில் மீன்பிடி உரிமையை திரும்பவும் கோரப்படும் என்ற எதிர்வையும் அவருடைய அறிக்கை உருவாக்கியுள்ளதாக சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் செய்தித்தாள் கருத்துரைத்திருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையின் கடலெல்லையில் அமைந்துள்ள கச்சத்தீவு உடன்படிக்கையை மீள்பரிசீலனை செய்ய வேண்டாம் என்று கொழும்பில் உயர் ஸ்தானிகர்களாக பணியாற்றிய முன்னாள் இந்திய ராஜதந்திரிகளான சிவசங்கர் மேனன் மற்றும் நிருபமா மேனன் ராவ் ஆகியோர் எச்சரித்துள்ளதாகவும் சீன செய்தித்தாள் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அத்தகைய நடவடிக்கை புதுடில்லியின் நம்பகத்தன்மையை பாதிக்கும் என்றும் சீன இதழ் குறிப்பிட்டிருக்கிறது. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான எல்லை தகராறு தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட கருத்தை சீன தரப்பு வரவேற்றிருக்கிறது. சீனாவின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் இந்த கருத்தை வரவேற்றிருக்கிறார். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பிரச்சினை இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சினை மாத்திரமல்ல, பிராந்தியத்துக்குரிய பிரச்சினை என்று மோடி தெரிவித்திருந்தார். எனவே அந்த பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்பது இந்தியாவின் கொள்கையாக உள்ளது என்றும் மோடி குறிப்பிட்டிருந்தார். இதனை சீன வெளியுறவுத்துறை அமைச்சின் பேச்சாளர் வரவேற்றிருக்கிறார். இதனை இந்தியாவின் சாதகமான சமிஞ்சையாக சீனா ஏற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை நரேந்திர மோடியின் கருத்துக்களை சீன ஊடகங்களும் வரவேற்றிருக்கின்றன. 2024 IPL தொடர்பில் போட்டி நிலவரங்களுக்கு அப்பால் வீரர்களின் நடத்தைகள் தொடர்பாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் குஜராத் அணியின் தலைவரான சுப்மன் கில் நடந்து கொண்ட விதம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
ராஜஸ்தான் அணியின் பந்துவீச்சாளர் வீசிய பந்து ஒன்று வைடாக இருக்க வேண்டும் என்று சுப்மன் கில் விடுத்த கோரிக்கை நடுவரால் நிராகரிக்கப்பட்ட போது நடுவரோடு சுப்மன் கில் விவாதித்த சம்பவம் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மூன்றாம் நடுவரும் இதனை வைட் பந்து அல்ல என்று தீர்ப்பளித்த நேரம் சுப்மன் கில் களத்தில் உள்ள நடுவரிடம் முரண்பட்டுள்ளார். போட்டி விதிகளின்படி சுப்மன் கில்லுக்கு அபராதம் விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.